சத்துருக்கள் முன்னாடி நம்மால் ஏன் நிற்க முடியல என்று சொல்லி நாம் வேறு ஒருவேளை குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கலாம். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் சத்துருக்கள் முன்னாடி நாம் ஜெயிக்காமல் போய் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சத்துருக்கள் நம்மளை தொடர்ந்து நம்மளை ஜெயித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதர சகோதரிகளே, வாலிப தம்பி தங்கைமார்களே, பெரியோர்களே, முதியோர்களே, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வந்து நம்மளை எச்சரித்து சொல்கிறது என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி நம்முடைய நடுவில் வர வேண்டும். அது என்ன கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி? அன்றைக்கு மோசேக்கு ஆண்டவர் பத்து கற்பனைகளை, அந்த கற்பனைகளை எழுதி தன்னுடைய அமேன் கற்பனைகளை எழுதி அந்த கற்பனைகளை அவன் கைகளில் கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமேன். அந்த பத்து கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்னா விரும்புகிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, ஆமென். அந்த கட்டளையின்படி நாம் நடந்தால் மட்டுமே, அந்த கற்பனைகளின்படி நாம் நடந்தால் மட்டுமே நமக்கு ஜெயம். அந்த கர்த்தராகிய ஆண்டவராகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவானவர் நம் நடுவில் இருக்க வேண்டும். அப்போதுதான் சத்துருவான பிசாசானவனை நாம் ஜெயிக்க முடியும், நாம் அவனை துரத்த முடியும், நாம் அவனை வெல்ல முடியும். இதை செய்யாமல் நாம் எதிரிகளுக்கு முன்னாடி நாம் தோற்று போய் தான் கொண்டிருப்போம். ஆனால் எதிரிகளை நாம் வீழ்த்த வேண்டுமென்றால், ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மளை நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி நாம் நடுவில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கின்ற போது, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து ஆண்டவர் அற்புதங்களை நிகழச் செய்வார். இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம், வேண்டுதல் செய்வோம். ஆமென்.